CSK MI play off route வந்துட்டு கிளியர் ஆகிருக்குங்க. கிட்டத்தட்ட அவங்க பிளே ஆஃப் கதவை திறந்துட்டாங்க என்றே சொல்லலாம். அதாவது பிளே ஆஃப் கதவை திறந்து விட்டார்கள் என்றே சொல்லலாம். காரணம் என்னென்னா டிசியோட மிகப்பெரிய வெற்றி தாங்க. அதாவது என்ன சொல்கிறது, ஜிடிக்கு வந்துட்டு ஆர்சிபி ஆவி பிடிச்சிருச்சுன்னு நினைக்கிறேன். ஆர்சிபி ஆவி உடம்புல நுழைஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். கல்ல அவுட் ஆன பிறகு அந்த டீம் தள்ளாடுதுங்க. எப்போதுமே தள்ளாடிக்கிட்டு தான் இருக்குது இந்த சீசன். ஹர்திக் பாண்டியா இங்கே இல்லாமல் இந்த டீம் தள்ளாடுது. அவர் அந்த டீமுக்கு போனதுனால எம்ஐ டீம் தலைவரிச்சு ஆடுது. ரெண்டு டீமுமே மொத்தத்தில் நாசமாக போயிடுச்சு என்று தான் சொல்லணும். கல் டீம் முதல்ல பேட் பண்ணாங்க. கல்னா கில்லுங்க, 8 ரன் அடித்தார். அதுக்கப்புறம் நம்ம பேய் இருக்கார் இல்லையா சாய், அவர் 12, பில்லர் வந்துட்டு 2, அண்டு அதுக்கப்புறம் தேனா அதாவது தெவாட்டியா 10. மற்ற எந்த பிளேயர்களுமே வந்துட்டு சரியாக ப்ளே பண்ணலன்னு வைங்களேன். நம்ம கான் தாங்க, சல்மான் கான், அதாவது ரஷீத் கான் வந்துட்டு ஒரு 31 டச் பண்ணார். அவர் 31 அடிச்சே டீம் ஸ்கோர் 89 காரி துப்ப வேண்டியதானே. அதாவது என்ன சொல்கிறது, ipl ஹிஸ்ட்ரியில் இதுதான் குஜராத்தோட ஒரு மோசமான ஸ்கோர் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. பின்னர் ஒரு அரணா ஸ்கோரை சேஸ் பண்ண ஆரம்பித்தாங்க. ஈஸியாக வந்துட்டு சேஸ் பண்ணாங்க. மேட்ச் நடந்ததும் தெரியல, முடிஞ்சதும் தெரியலங்க. ஆரம்பத்தில் பிரீத்யூசா அண்டு மெர்க்குரி ரெண்டு டக்கு டக்குன்னு விக்கெட் விட்டாலும் மிடில் பேட்ஸ்மேன்கள் வந்துட்டு டீசெண்டாக முடிச்சு கொடுத்துட்டாங்க என்றே சொல்லாங்க மேட்சை. இதன் மூலம் டிசி வந்துட்டு 6 பாயிண்ட், அவங்களுக்கும் பிளே ஆஃப் கதவு திறக்கப்பட்டிருக்குங்க. 6வது இடத்துக்கு வந்திருக்காங்க. அண்ட் ஜிடி வந்துட்டு 7வது இடத்துக்கு வந்திருக்காங்க. ஜிடி கிட்டத்தட்ட வெளியே தான். ஜிடி, பிபிகேஎஸ் அண்டு என்னங்க சொல்கிறது ஆர்சிபி, டிசியே கிட்டத்தட்ட வெளியே தான். எம்ஐக்கு வந்துட்டு ஒரு நல்ல வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஒரு தரமான டீம் என்பதால் 4 பாயிண்ட் இருக்காங்க. இப்போ டிசி வந்துட்டு 6 பாயிண்டில் 6வது பிளேஸ் போனாலும் எம்ஐ டிசியை கம்பேர் பண்ணும்போது எம்ஐக்கு பிளே ஆஃப் வாய்ப்பே இருக்குது. இதில் வந்துட்டு நோட் பண்ண வேண்டிய விஷயம், சிஎஸ்கேவுக்கு எஸ்ஆர்ஹெச்சுக்கு அந்த 4வது பிளேஸில் வந்துட்டு போட்டி போடுற ஒரு டீம் வந்துட்டு ஜிடிங்க. இப்போ அவங்கள செல்லையில் அடித்து திருப்பினதுனால டிசி நமக்கு வந்துட்டு இனிமேல் போட்டிக்கு இடம் இல்லைன்னு வைங்களா. அதனால அதிகாரப்பூர்வமாக csk வந்துட்டு பிளே ஆஃப் வந்துட்டு குவாலிஃபைடு பண்ணிட்டாங்க. ஓகேவா? இனி அந்த 3வது 4வது பிளேஸ்க்கு வந்துட்டு போட்டி இல்லை என்று தான் சொல்லணும். டெஃபினட்டாக வந்துட்டு நம்ம வெள்ளிக்கிழமை எல்எஸ்ஜியை வின் பண்ணிடுவோம். ஓகேவா? அந்தளவுக்கு நம்ம மிகப்பெரிய டீம் என்று தான் சொல்லணும். ஏன்னா அங்கே மாயங்கி யாதவ் கிடையாதுங்க. அதனால ஈஸியாக தூசி தட்டி விட்டுலான்னு வைங்களேன். அவங்கள வின் பண்ணும் பட்சத்தில் csk செகண்ட் பிளேஸ் கூட போக வாய்ப்பு இருக்குது. ஓகேவா? ஓவரால் வந்துட்டு பிளே ஆஃபை வந்துட்டு உறுதி செஞ்சுட்டாங்க. இன்னைக்கு டிசியின் வெற்றி வந்துட்டு இவங்களுக்கு, அதாவது எம்ஐக்கு ஒரு நல்ல வாய்ப்பு வந்திருக்குங்க பிளே ஆஃப் போக. எம்ஐ ஃபேன்ஸ் அனைவருக்கும் இது ஒரு மிகப்பெரிய குட் நியூஸ். பட் மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட டீம் ஜிடிங்க. என்ன சொல்றது, முதல் டைம் வந்துட்டு சாம்பியன் கப் அடிச்சாங்க, செகண்ட் டைம் ஃபைனல் வந்தாங்க. பட் மூன்றாவது டைம் பார்த்தீங்கன்னா தெல்லுமுள்ள ஆகிப்போச்சு என்றே சொல்லலாம். கள்ள நம்பி என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. சரி, நீங்கள் சொல்லுங்கள், பிளே ஆஃப்குள்ளே வந்துட்டு அந்த 4வது இடத்துல, அதாவது ஆர்ஆர், கேகேஆர், csk 3 ஸ்லாட் உறுதிங்க. அந்த 4வது ஸ்லாட்டில் எஸ்ஆர்ஹெச், எல்எஸ்ஜி அண்ட் எம்ஐ, டிசி இந்த 4 டீமில் யார் வர வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேங்க.